வணக்கம், ஓம் குருவே போற்றி. Welcome to Sri Yogam. இன்றைக்கி நம்ம பார்க்குற தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்பு. அதாவது இது வரைக்கும் சித்தர்களை பற்றி நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம சன்மார்க்க குரூப்பெல்லாம் பார்த்திங்கன்னா சன்மார்க்கம் சரி, அந்த பித்த வித்தையும் சரி பார்த்திங்கன்னா வள்ளலார் மட்டும்தான் அடைஞ்சார், இவர் மட்டும்தான் ஒளி தேகம் அடைஞ்சார், மற்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தர்கள் அடையலை. வள்ளலாருக்கு முன்னால் பல பலாயிரம் வருஷமாக பல கோடி வருஷமாக வாழ்ந்து எழுதி வச்ச சாஸ்திரங்கள் இருக்குது. மறைமலை அடிகள் தன்னை கைப்பட எழுதி கொடுத்துருக்காரு. என்ன, he is dead, he attain no siddhis அப்படிங்கிறார். அவருக்கு எந்த எந்த சித்திகளும் சித்துக்களும் வரவில்லை, எந்த சித்தும் பெறவில்லை, செத்தும் போயிட்டாரு அப்படின்னு போய் ஊரில் விசாரித்து அவர் எழுதி வச்சிருக்காரு. இப்போ இதில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் ஒளி தேகம் அடையலை, சமாதி தான் அடைஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க. அதுக்கு உண்டான சாட்சி பாட்டு. சித்தர்கள் அத்தனை பேர் ஒளி தேகம் அடைஞ்சவங்க, ஒளி ஒளியோடலாம் இருக்கிறாங்க, ஒளியோடு ஒளியாய் கலந்தவங்க அப்படின்னு நாம் சொல்கிறது இல்லை. அதாவது இது வந்து அகத்தியர் சொல்கிறார். அதுக்கு அகத்தியர் பரிபூர்ணம் ஆயிரத்தி இரநூறுல பார்த்தீங்கன்னா பாடல் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பாடல். அதுலேருந்து பார்த்துக்குங்க. அது அது சம்மந்தப்பட்ட பாட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒளி தேகத்தை பற்றி தான் வரும். சித்தர்கள் வெளியே வெளியே ஒளி ஒளியோடு ஒளியாக வெளியில் கலந்தார்கள். அகத்தியர் மற்ற சித்தர்கள் சொல்கிறார் யார் யார் அடைஞ்சாங்க அப்படின்னு. அகத்தியர் தன்னைத்தானே சொல்லிக்கல. இப்போ வந்து சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க பாருங்க. ஜோதி என்ற ஜோதியுடன் ஜோதியானார், ஜோதியோடைய ஜோதியானார், ஜோதி என்ற ஜோதியுடன். அந்த ஜோதிங்கிற நீங்கள் சொல்கிறீங்க அருட்பெருஞ்சோதி, சிவஜோதிங்கிறாங்க. உலகம் முழு இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்த ஜோதி, அதிலே ஜோதியானார். சூழ்ந்து நின்ற அண்டமதில் நன்றாய்ப்பார். இந்த அண்டத்தை நல்லா பாருங்க. மேலே ஊதியதோர் மந்திரங்கள் ஜோதி எல்லாம், ஊதியதோர் மந்திரங்கள் ஜோதி எல்லாம் ஒளி விளக்காய் நின்றதடா அங்கே பாருங்க. இந்த ஜோதி எல்லாம் இத்தனை மந்திரங்களும் இதன் வரைக்கும் இது செஞ்ச அவர்கள் செய்த பயிற்சி அத்தனையும் வந்து ஒளி விளக்காய் நின்றதடா அப்படிங்கிறாங்க. அது அடுத்த லைன் தெளிவு வரும் பாருங்க. நீதியுடன் பார்க்கையிலே அண்டம் தன்னில், நீதியுடன் பார்க்கையிலே அண்டம் தன்னில், இதை வெளியே சொல்கிறாங்க. நிறைந்து நின்ற நட்சத்திர ஜோதி எல்லாம், நிறைந்து நின்ற நட்சத்திர ஜோதி எல்லாம். இப்போ நாம் பார்க்குறவங்கள வெளியே நட்சத்திரங்களா, இந்த கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் மேலே வானத்தில் இருக்குது பாருங்க. அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ஆதி என்ற நாதாக்கால் காந்தி காந்திங்கிறார். ஆதி என்ற நாதாக்கால் காந்தி காந்தினா இந்த மேலருடைய ஒளிதான். அவங்க அந்த அளவுக்கு அந்த உயிரோடு இருந்தப்போ ஒளியை பெருக்கி அந்த நிலையில வந்து நட்சத்திரங்களாக இருக்கிறோமேன்னு அகத்தியர் இடத்துல எழுதுவார். அகத்தியர்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு நூலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள்லாம் நட்சத்திரங்களாக தான் இருக்கிறோம் அப்படிம்பப்போ. அஸ்வினி நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினியாம் தேவர், அஸ்வினியாம் தேவர் தான் அஸ்வினி நட்சத்திரமாக அங்கே வந்து மேலே இருக்கிறது. நாம் சொல்லிட்டு இருக்கிறோம் அஸ்வினி நட்சத்திரம், அது அவர் அந்த அளவுக்கு ஒளியை பெருக்கி அந்த லெவலில் இருக்காங்க அவங்கெல்லாம்.
அவ்வளோ பெரிய ஒளி உடலாக இருக்கிறாங்க, ஒளியோடு ஒளியாய் கலந்துருக்கிறாங்க. ஆதி என்ற நாதாக்கள் காந்தி காந்தி அண்டமதில் சூழ்ந்ததடா அறிந்து காணே அப்படிங்கிறார். ஆதி என்ற நாதாக்கள் காந்தி, அந்த நட்சத்திரம் இந்த அண்டம் முழுவதும் அந்த நட்சத்திர ஒளி தான் பார்த்தீங்கன்னா, அந்த ஜோதி தான் பார்த்தீங்கன்னா அண்டமதில் சூழ்ந்ததடா அறிந்து காணேங்க. இந்த அண்டம் முழுவதும் நிறைஞ்சிருக்கிற அந்த ஒளி நட்சத்திரங்கள், நம்மளுடைய கேலக்சி ஒளி, அந்த வெளிச்சம் அத்தனையும் பார்த்தீங்கன்னா நாதாக்களுடைய காந்திங்கிறாங்க. நாதாக்கள்னா மேலோர்கள், நம்மளுக்கு முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேல்நிலை அடைந்த அந்த தவத்தில் மேல்நிலை அடைந்த பெரியவர்களுடைய அந்த ஒளி ஒளி தேகம் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மாவுடைய ஆன்ம ஒளி. அந்த ஆன்ம ஒளி தான் பார்த்தீங்கன்னா இப்படி நிறைஞ்சிருக்குது. அதுதான் நம்மளை வழி நடத்துது, இந்த பூமியை பாதுகாக்குது, எல்லாமே அதுதான். இந்த உயிரினங்களுக்கு தேவையான அறிவையும் கொடுக்குது. அதே நூலில் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பாட்டு பாருங்கள். மாயமென்ற வாழ்க்கையடா உலக வாழ்க்கை, மாயமான வாழ்க்கையாம் இந்த உலக வாழ்க்கை, மனுநீதி இல்லாத வாழ்க்கை தன்னை, மனுநீதி இல்லாத, இந்த நியாயம் இல்லாத நேர்மை இல்லாத இந்த வாழ்க்கையை விட்டுட்டு நியாயமுடன் அனுசரித்து உபாயமாக, நியாயமுடன் அனுசரித்து உபாயமாக, நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதுதான் நிறைய பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குது. நியாயமுடன் அனுசரிச்சுன்னா இந்த உலகத்தோட ஒத்தும் வாழணும், ஒட்டாமையும் வாழணும். இது ரெண்டு கத்தி மேல் நடக்கிற மாதிரி தான். நியாயமுடன் அனுசரித்து அனுசரிச்சும் போ, உபாயமாக விவரமாக இவனுக்கிட்ட சிக்காமல் இந்த மாயையில் சிக்காமல் போகணும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இது புரிஞ்சுக்கணும். இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான மாதிரியும் இருக்கணும். நாம் இதிலிருந்து விட்டு போட்டு போய் நான் வந்து திருவண்ணாமலையில் உட்காந்துக்கிறேன், நான் போய் இமயமலையில் உட்காந்துக்கிறேன், அப்புறம் நம்ம சன்னியாசம் வாங்கிக்கிறேன்னு மொட்டை அடிச்சுட்டு போய் உட்காந்துக்கிறேன், இதெல்லாம் வந்து முட்டாள்களின் வேலைன்னு இந்த மூணே வார்த்தையில் முடிச்சிடுவார். இது பாருங்க எப்படி தெளிவாக போட்டிருக்காரு. நியாயமுடன் அனுசரித்து உபாயமாக நீ மகனே விட்டகன்று அண்டமேவி. பாருங்க, அனுசரித்து உபாயமாக அழுங்காம நீ மகனை விட்டகன்று அண்டமேவிங்கிறார். இந்த இந்த மாய வாழ்க்கையிலிருந்து அழுங்காம அழு வாழ்க்கை தெரியாம விட்டு அகன்று அண்டமேவி, அண்டமேவினா பயிற்சி சொல்றார். மறுபடியும் அண்டமேவி தாயகமாய் வாசியுடைய நிலையை பற்றி, தாயகமாய் வாசியுடைய நிலையை பற்றி, வாசி நிலைங்கிற அந்த பீனியல் ஏரியாவை பற்றி சதாகாலம் பூரணத்தில் சேர்ந்து கொண்டு, சதாகாலம் பூரணத்தில் சேர்ந்து கொண்டுன்னா வாசி பயிற்சி தான். சதாகாரணம் போ சதாகாலம் பூரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த சகசிராரத்தில் இந்த வாசி ஓட்டிகிட்டே இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா அப்படி நிற்கிறது, பூரணத்தில் சேர்ந்து நிற்கிறது. காயமென்ற கருவிகளை வசியம் செய்து, காயமென்ற கருவிகளை வசியம் செய்து, இந்த ஐம்புலன்களின் கருவிகளையும் வ வசியம் செய்துன்னா நம்ம கட் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அப்படின்னு சொல்றார். கருணையுடன் அம் சிவா உம் என்றோதே அப்படிங்கிறார். கருணையுடன் அம் சிவா உம் என்றோதே அப்படின்னா இது பயிற்சி, வாசி பயிற்சி. இப்போ பாருங்க, இந்த ஒளிதாக மனசு சாட்சி பாட்டில் மாதிரி சூப்பராக வரும். சட்டைமுனி பற்றி சொல்கிறார் பாருங்க, அகத்தியர் சொல்கிறார். அறிவான சட்டைமுனி ஐயர்தானும் ஆதி என்ற சவுக்கார சுண்ணத்தாலே குறியான குறியறிந்து அண்டமேவி கோடி கற்ப காலவரை இருந்து கொண்டு. நல்லா தெரிஞ்சுங்க. சட்டைமுனி ஐயர் தானும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி என்ற சவுக்கார சுண்ணம், ஆதி என்ற சவுக்கார சுண்ணம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெளியே சாப்பிட்ற மருந்து கிடையாது, உள்ளுக்குள்ளே உற்பத்தி பண்ணுற மருந்து. இந்த கர்ப்பம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு சவுக்கார கர்ப்பங்கிறது உள்ளுக்குள்ள உற்பத்தியாகு. அது வெவ்வேறு நூல்களில் ரசவாத நூல்களில் போட்டிருப்பாங்க.
வாத வாத காவியம் இதிலெல்லாம் வந்து எப்படி சவுக்காரம் பண்ணுறது எப்படிங்கிறத நிறைய இடத்துல கொடுத்துருப்பாங்க. அதையே எக்ஸ்பர்ட் ஆகி அவர் யார் சட்டைமுனி அதில் எக்ஸ்பர்ட் ஆகி கோடி கர்ப்ப காலம் வரை இருந்து கொண்டு, கோடி கர்ப்ப காலம் சவுக்கார சுண்ணத்தால் சட்டைமுனி சாலோக பதவியிலே சார்ந்தார் பாரே. சார்ந்து கொண்டு சட்டைமுனி சட்டை தின்று சந்திர புஷ்கரணிகளை ஸ்நானம் பண்ணி சேர்ந்து கொண்டு வெளியோடே வெளியாய் நின்று கூர்ந்து அந்த ஒளியோடே ஒளியாய் நின்று, பாருங்க, வெளியோட வெளியாய் நின்று ஒளியோடு ஒளியாய் நின்று குணமான அண்டபதர் தானாய் நின்று நிச்சயமாய் பூரணத்தில் நின்றார் பாரே அப்படிங்கிறார். பாருங்க, பூரணம்னா அந்த ஒளி தான். பூரண ஒளியோட ஒளியாய் கலந்துட்டாங்க. வெளியோட வெளியாயும் ஒளியோடு ஒளியாயும் பூரணத்தில் நின்றார் சட்டைமுனி அப்படிங்கிறாங்க. இது ஒரு சாட்சி, சட்டைமுனி பற்றி சாட்சி. அடுத்தது கமலமுனி பாருங்க. அகத்தியர் சொல்றார், கமலமுனி அண்டச்சத்து பாரப்பா, கமலமுனி அண்டச்சத்து தான் எடுத்து மெழுகு பண்ணி நின்றவரும் வேதை பார்த்து நிலையான கமலமிர்தம் அமுதம் கொண்டு, நிலையான கமல மலர் தமிர்தம் கொண்டு, கமல மலர் தமுதம் கொண்டுன்னு அந்த கமல அமிர்தம்ங்கிறது சகசிராரம். சாரப்பா மேருவிலே தவசு பண்ணி சதா கோடி யுகாந்தம் வரை தானே நின்று, சதா கோடி யுகாந்தம், கோடி யுக அந்தம் வரைக்கும் நின்றுருக்காங்க. அந்த அவ்வளவு நாள் வந்து வாழ்ந்தவங்க அந்த ஒளி உடலில் வாழ்ந்துருக்காங்க, அந்த அருவமாக வாழ்ந்துருக்கிறாங்க, சூட்சும தேகத்தில் அந்த ஒளி உடலாக மாறி இருந்திருக்கிறாங்க, வாழ்ந்துருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அகத்தியர் கொடுக்குறாரு, புரிஞ்சுங்களா? காரப்பா என்றவரும் கமலத்தேகி கண்ணிறைந்த பரவெளியிற் கலந்தார்த்தானே. பரவெளிங்கிறது இந்த வெளியில் தான், ஸ்பேஸில் வந்து கலந்து நிற்கிறாங்க. இவங்களே இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம நட்சத்திரங்களாகவும் அந்த ஒளியாகவும் இருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுக்கு அந்த தேடல் இருக்கிறவங்க சரியான வழிகாட்டல் இருப்பாங்க, சரியான உண்மையான தேடல் இருக்கிறவங்க கரெக்டாக வழிகாட்டுவாங்க. மச்சமுனி கலந்திருந்த மச்சமுனி கெந்திச்சத்து. கெந்திச்சத்துன்னு பார்த்தீங்கன்னா, கெந்திச்சத்துங்கிறது பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம உடம்புக்குள்ள உருவாகிற பொருள் தான். இது வந்து இது வந்து பரிபாஷைங்கிறனால நம்ம சொல்ல முடியாது. இது வந்து ஆனால் உடம்புக்குள்ள தான், வெளியே கிடையாது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க வெளியே இந்த கெந்தி சத்து, கமலமுனி அண்டச்சத்துன்னா அண்டச்சத்தும் வெளியே கிடையாது. இது எல்லாமே வந்து உடம்புக்குள்ளே பண்ணுற காயகற்ப முறைகள். இதுலெல்லாம் அவங்க எக்ஸ்பர்ட்ஸு. எதில் எக்ஸ்பர்ட்னு சொல்கிறார் அகத்தியர். இவர் எதில் அடைஞ்சார், கமலமுனி எதில் அடைஞ்சார், மச்சமுனி வந்து கெந்தி சத்தை வந்து பர்ஃபெக்ட் பண்ணி அதில் அடைஞ்சார். கருவாக தான் எடுத்து கருணையாக மலர்ந்து நின்று முருக்க மலர் போலே மைந்தா. மலர்ந்து நின்ற முருக்க மலர், முருங்கைப்பூ, அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற ஒரு முருங்கைப்பூ பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த கந்தி சத்தை எடுத்து மாசற்ற செந்தூரம் தானே செய்து, மாசற்ற செந்தூரம், செந்தூரம்ங்கிறது பார்த்திங்கன்னா உடம்புக்குள்ள உற்பத்தி ஆகிறது தான், வெளியே கிடையாது. வளர்ந்து மிக தானவனாய் வேதை பார்த்து வாழ்ந்தாரே கோடியுகம் வரிசையாக, கோடியுகம் வரிசையாக வாழ்ந்தாரே. இந்த வார்த்தைக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? தளர்ந்து ஜடம் போகாமல் சிவயோகத்தில், உடம்பு ஒரு துளியோட தளர்ந்து போகாமல் சிவயோகத்தில் இருந்தார். எப்போ? கோடியுகம். தானாக தானவனாய் தானானாரே, தானாக தானவனாய் தானானாரே. இந்த வார்த்தையை பாருங்க, திரும்பி திரும்பி படிச்சு பாருங்க. தானாக தான் அவனாய் தானானாரே. என்ன சொல்றாரு? அந்த இறை சக்தியும் அவர் ஒண்ணுதான் அப்படிங்கிறார். அது கலந்துட்டாங்கன்னு அர்த்தம். சிவம் அவர் ஒன்றா கலந்துட்டாங்கன்னு அர்த்தம்.
தானாக தானிருந்து தானே தானே. வார்த்தைகள் பாருங்க, இந்த தானானாங்கிறது மட்டும்தான் ஆறு ஆறு வார்த்தை வருது. தானாக தானிருந்து தானே தானாய் சச்சிதானந்தமயமாகவே தான். சச்சிதானந்தமயமாகவே, சச்சிதானந்தமயம், ஆனந்தமயம், சச்சிதானந்தம், எப்பொழுதும் ஆனந்தமயமாக ஊனாக உள்ளுணர்ந்து தன்னை பார்த்து வானாக நின்றவழி தன்னிலே தான், வானாக நின்றவழி தன்னிலே தான் வந்தவழி செல்லாமல் மனக்கண்ணாலே கோணாகி நின்ற பரவெளியில் மைந்தா குருவான ஒளியோடே ஒளியானாரே. இந்த வார்த்தைக்கு மேலே என்ன சொல்லணும் உங்களுக்கு? ஒளி தேகம் என்ன தனியாக வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து வந்து காட்டுவீங்களா? அடுத்தது பாருங்க, திருமூலர். ஒளியான திருமூலர் கௌரிச்சத்து. கௌரிச்சத்து பார்த்தீங்கன்னா, கௌரிச்சத்துங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஆதாரத்தில் ஒரு ஆதாரத்தில் உருவாகிறது பார்த்தீங்கன்னா கௌரிச்சத்து. அதில் வந்து எக்ஸ்பர்ட் ஆகிற திருமூலர். உண்மையுடன் தான் எடுத்து செந்தூரித்து, அதை செந்தூரித்துங்கிறது இதெல்லாம் பரிபாஷை. இங்கே வந்து உங்களுக்கு வந்து நம்ம வகுப்புல தான் சொல்லிக் கொடுப்போம். கௌரிச்சத்து உண்மையுடன் தான் எடுத்து செந்தூரித்து, செந்தூரித்துங்கிறது பரிபாஷை பயிற்சி. வழியான துறையறிந்து வேதை பார்த்து மார்க்கமுடன் கோடான கோடி காலம் நெளியாமல் மனம் நிறுத்தி நேமமாக நிலைதவரா பூரணமாய் நிஷ்டை கூடி. பாருங்க, கோடான கோடி காலம் நெளியாமல் மனசை நிறுத்தி நேமமாக, நெளியாமல் மனசு நெளியாமல் தெளிவாக நின்று நிஷ்டை கூடி பூரணமாய் நிஷ்டை கூடி நிலை தவறா பூரணம், அப்படியே அந்த பூரணத்திலே நிலைச்சிட்டுக்கிறாங்க. இப்போ நம்ம அப்படி இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கை அப்படி இருக்குதா? கிடையாது. அவங்க அந்த மாதிரி பிறவிகள் அந்த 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 ஆசீர்வாதத்தோடு வந்திருக்காங்க. அப்போ கோடியிலே ஒருவனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அதுதான். கோடியிலே குறியை காண்பான், கோடியிலே ஒருவனே சித்தனாவான் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமைப்புகள் பிறந்திருக்காங்க. நமக்கு முடிஞ்ச வரை செய்ய வேண்டியதுதான், அவ்வளோதான். பூரணமாய் நிஷ்டை கூடி அணியாத மணிமகுட முடியில் சென்று அரகரா பூரணத்தில் அடங்கினாரே. பாருங்க, அணியாத மணிமகுட முடியில் சென்று, அணியாத மணிமகுடம் புரிஞ்சுங்களா? அணியாதனா வே தெரிஞ்சுக்கணும், வெளியே அணியாதனா வெளியே இருக்கிறதுல அணிஞ்சிக்கலாம். நீங்கள் மணிமகுடம்னு அந்த கிரீடத்தை வந்து அணிஞ்சிக்கலாம். ஆனால் அணியாத மணிமகுடம் என்ன? சகசிராரம். அப்போ பாருங்க, அதை வந்து அந்த முடியில் சென்று அரகரா பூரணத்தில் அடங்கி, பூரணம்ங்கிறது அந்த ஒளி தான், பூரண ஒளியில் அடங்கினாரே. தொடங்கிய அந்த அருள் பெருகும் ஒளியிலேதான், மறுபடியும் வர்றாங்க, அருள் பெருகும் ஒளியிலேதான் சுகசீவ பிராண ஒளி தன்னை சேர்த்து, தன்னுடைய பிராண ஒளி சேர்த்து அருள் பெருகும் ஒளியிலே, அந்த அருள் பெருகும் ஒளி தெரியுங்களா? அருட்பெருஞ்சோதி. இந்த வார்த்தை கூட சித்தர்கிட்ட இருந்து எடுத்திருக்காங்க. அருள் பெருகும் ஒளியிலேதான் பிராண ஒளி தன்னை சேர்த்து தானாகி ஜோதியாகி ஏகாந்த ஜெகஜோதியாகி இன்பமாகி. பாருங்க, தானாகி ஜோதியாக ஏகாந்த ஜெகஜோதி இன்பமாகி, ஜெகஜோதி இன்பம் அதாவது ஜோதியிலேயே பெரிய ஜோதியாகி மடம் குவிந்த ஆகாச வெளியிலே தான் மாசற்ற பூரணமாய் ஒளியானாரே. இதுக்கு மேல என்ன சொல்லணும்? திருமூலர் ஒளியானார்னு இங்கே வந்தாச்சு. அதனால் நம்ம வந்து உண்மையான தேடல் இருக்கிறவங்களுக்கு வெளி விளக்கம் தான் கொடுக்குறோம், விழிப்புணர்வு தான் கொடுக்குறோம். புரிஞ்சுங்களா? இப்போ சித்தர்கள் ஒளியானாரே, பூரணமாய் ஒளியானாரே திருமூலர். நந்தீசர் ஒளியாகி நின்றதொரு நந்திதானம், நந்தீசர் பற்றி.
ஒளியாகி நின்றதொரு நந்திதானும் உண்மை என்ற அயக்காந்த சத்து வாங்கி. உடம்புக்குள்ள ஒளியாக நிற்கிறதே அவரு தான், நந்தீசர் தான். அந்த ஒளியாக நின்ற நந்தி கூட பார்த்தீங்கன்னா அயக்காந்த சத்து வாங்கி அந்த நிலை எப்படி அடைஞ்சார்? அயக்காந்த சத்து இதுவும் உடம்புல தான், உடம்புக்குள்ளே தான். புரிஞ்சுங்களா? அயக்காந்த சத்து தெளிவாக கருவதனால் செந்தூரித்து பாருங்க, தெளிவான கருவதனால் செந்தூரித்து, மறுபடியும் செந்தூரித்துன்னு வருது. இது இது எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. ஏனுங்கிறது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியலனா நம்ம வகுப்பு தான். புரிஞ்சுங்களா? நம்ம கிளாஸில் சொல்லிக் கொடுப்போம். அது பெருசாக ஒரு பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு சிந்தனை பண்ணால் புரிஞ்சுக்கலாம். செந்தூரித்து ஜெகஜால மோட்சகதி வேதை பார்த்து வெகு கோடி யுகாந்தம் வரை தவமே செய்து, கோடி வெகு கோடி யுகம் வரை தவமே செய்து பாருங்க. ஒவ்வொருத்தர் கோடி யுகம் தவம் பண்ணுறாங்க. ஆயிரம் வருஷம் ஆச்சுங்கிறாரு. யார் காகபுஜண்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மணக்கண் தெரியறதுக்கு ஆயிரம் வருஷம் நான் தவம் இருந்தேங்கிறார். இப்போ நாம் நினச்சிக்கலாம், ஐயோ நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஐயோ நான் ஒன்று ஆயிரம் வருஷம் தான் அப்படி சொல்ல வரல அவர். நமக்கு இதுக்கு முன்னால் எத்தனை பிறவி இருந்திருப்போம் யோசனை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னால் எத்தனை பிறவி எடுத்துன்னு நம்மளுக்கே தெரியாது. காகபுஜண்டரே ஆயிரம் பிறவி எடுத்திருக்காருன்னா நாம் பல லட்சம் பிறவி எடுத்திருப்போம். நாயா பன்னியா கழுதியா எப்படி வேணால் பிறந்திருப்போம். அப்படி அதுக்கப்புறம் தான் இது கொடுத்துருப்பாங்க. மணக்கண் புரியறது தான். அது அப்படித்தான் அவர் சொல்ல வர்றாரு. அவனை காகபுஜண்டருக்கு ஆயிரம் வருஷம் ஆச்சு, எனக்கு இப்போவே தெரிஞ்சிருச்சுங்கிறது எந்த முட்டாள் நினைக்காதீங்க. வெகு கோடி யுகாந்தம் தவமே செய்து வழியான மோட்சம் என்ற அண்டத்தேகி மகத்தான ஜோதியிலே மகிழ்ந்தார் பாரி. பாருங்க, வழியான மோட்சம் என்ற அண்டத்தேகி, வழியான மோட்சம் என்ற அண்டம், மோட்சம் என்ற அண்டம்னா மோட்சமே இங்கே தான். புரிஞ்சுங்களா? மோட்சம்ங்கிறதே இந்த சகசிரத்துக்குள்ளே தான், வெளியில். அண்டமேகி மகத்தான ஜோதியிலே மகிழ்ந்தார் பாரு. அந்த ஜோதி மகத்தான ஜோதி இப்போ வரலையா? அருட்பெருஞ்சோதின்னு வரலையா? காரப்பா கண்காட்சி ஜோதிதானும் கருவான அண்டமிண்டம் ஜோதி என்றும் பேரப்பா கண்ட கொண்டதெல்லாம் ஜோதி என்றும் பேரண்ட ஜோதிமயம் ஆனார் காணே. காரப்பா கண்காட்சி ஜோதி என்றும் கண்காட்சி ஜோதி என்றும் பேரப்பா கொண்டதெல்லாம் ஜோதி என்றும் பேரண்ட ஜோதிமயம் ஆனார் காணே. இவரும் ஜோதிமயம்தான். யாரு? நந்தீசர் ஜோதிமயம் ஆனார் காணே. இது பத்திலேயே உங்களுக்கு சாட்சி எத்தனை பேர்னு பாருங்க. நந்தீசர். அடுத்தது சுந்தரானந்தர். சுந்தரானந்தர் சுந்தரானந்தர் தானும் கருவான களியுப்பு தன்னை வாங்கி, களியுப்புங்கிறதும் பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ள உருவாகிற விஷயம், அதில் ஒரு எக்ஸ்பர்ட். பேனவே தான் நீத்தி சு சுண்ணாம்பாக்கி பாருங்க, பேனவே தான் நீத்தி சுண்ணாம்பாக்கி, தான் நீத்தி சுண்ணாம்பாக்கிங்கிறதும் பயிற்சி தான். பார்த்துங்கன்னா பேதான நவகோள வேதை பார்த்து திக்கு முதற் திசைகளெல்லாம் பார்க்க பார்க்க சிவசிவா சிவமயமாய் ஜோதியாச்சு அப்படிங்கிறார். திக்கு முதற் திசைகளெல்லாம் பார்க்க பார்க்க எல்லாத்துக்கும் எந்த திக்கில் பார்த்தாலும் சிவசிவா சிவமயமாய் ஜோதியாச்சு அப்படிங்கிறார். அப்போ எல்லாமே இந்த ஜோதியை பற்றி தான், ஒளியை பற்றி தான் பேசுகிறாங்க எல்லாமே. அகண்டவெளி பூரணமாய் ஆனார் பாரு. யார்? சுந்தரானந்தர். அவரும் வந்து அகண்டவெளி பூரணமாய் நிற்கிறாரு, ஒளியோட ஒளியாக நிற்கிறாருன்னு சொல்கிறாங்க. திருப்பி பாருங்க, கோரக்கர். கோரக்கர் அப்படித்தான். கோரக்கர் நாதர் தானும் பதிவான நவக்கிரக பூஜை பண்ணி, நேரப்பா பூரணத்தீர் சொக்கி நின்று நிஜமான கோடி வரை நிஷ்டையாகி பேரப்பா பெற்ற கைலாசம் ஏவி. இப்போ நவக்கிரக பூசைங்கிறது பயிற்சி தான். இந்த பயிற்சி பண்ணி பூரணத்தில் சொக்கி நின்று அதில் மயங்கி நின்று அவர் கோரக்கர். கோரக்கர் தான் அப்புறம் உடனே கஞ்சான்றீங்க. அது வந்து அந்த டோபமைன் தான். அந்த டோபமைன் சுரக்கிறப்ப அந்த போத நிலை இருக்கும். அது வந்து கோரக்கருடைய கண்ட்ரோல், கோரக்கருடைய இடம் அது. பாருங்க, பூரணத்தில் சொத்தி நின்று நிசமாக கோடி வரை நிஷ்டையாகி, கோடி வரை கோடி கோடி வருடம் நிஷ்டையாகி பேரப்பா பெற்ற கைலாசம் ஏவி, கைலாசம் ஏவி மௌனமதில் மௌனம் கொண்டு பூரணத்தில் சேர்ந்து கொண்டு சிவசிவா பரமபதம் சேர்ந்து கொண்டு அப்படிங்கிறார். பாருங்க, பூரணத்தில், பூரணம்னா மறுபடியும் ஒளி தான். கைலாசம் ஏவி அந்த ஒளியில் சேர்ந்து பூரணத்தில் நேர்ந்து கொண்டு பரமபதம் சேர்ந்து, பரமபதம்னா அந்த பர பரமனுடைய பதம், சிவபதத்தை அடைந்தார். இந்த ஜோதி தான் வந்து எல்லாம் நிறைஞ்சிருக்குது. எல்லாத்துலேயும் ஏகன் அநேகன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இறைவன் தான், எல்லாமே இறைவனாக தான் இருக்குது அப்படின்னு சித்தர்கள் பார்த்தீங்கன்னா நாலே வரி ஒரே வரியில் முடிப்பாங்க ஞானத்தை. அந்த மாதிரி முடிச்சுட்டு அதுதான் வந்து அந்த ஞானிகளுடைய ஞானம், ஞான நிலை அதுதான். அடுத்து இப்போ சூப்பராக இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் சொல்கிறார். காலாங்கி புன்னாக்கீசர் பதிவான வியாக்கிரமர் கூணக்கண்ணர் நேரான சிவவாக்கிய சண்டிகேசர் நிசமான இடைக்காட்டார் ஏழு பேரும். இந்த ஏழு பேர் காலாங்கி புன்னாக்கீசர் வியாக்கிரமர் கூணக்கண்ணர் சிவவாக்கியர் சண்டிகேசர் இடைக்காட்டார் ஏழு பேரும் பேரான சக்தி சிவ பூஜை பண்ணி, சக்தி சிவ பூஜைங்கிறது பயிற்சி தான், வாசி பயிற்சியே தான். பெருகி நின்ற வாசியினால் மௌனம் கொண்டு, சக்தி சிவ பூஜை பண்ணி பெருகி நின்ற வாசியினால் மௌனம் கொண்டு மேரான மேருகிரி உச்சி மீதில், மேருகிரிங்கிற நம்ம ச பீரியல் மேருகிரி உச்சி மீதில் விளக்கொளியின் ஜோதியிலே மேவினாரே அப்படிங்கிற அந்த விளக்கொளி, அந்த நீங்கள் சொல்கிறீங்களே மகார தீபம், அந்த திருவண்ணாமலை தீபம், தீபம் சொல்கிறவங்க உள்ளுக்குள்ள அதுதான் அந்த ஜோதியிலே மேவினாரே, அந்த ஜோதியில கலந்தாங்களே, அதிலே லயிச்சு நின்னாங்களே அப்படிங்கிறது தான் இந்த ஏழு பேர். மேவியந்த ஜோதியிலே மனதை நாட்டி பூரணமே கதியென்றெண்ணி சதாகோடி யுகாந்தம் வரை தவமே செய்து. இவங்களும் பாருங்க, ஜோதியில மனசு நாட்டி கோடி யுகம் யுகாந்தம் வரை தவமே செய்து, சதாகோடி யுகம் தவமே செய்து ஆதியந்த ஜோதியிலே சூட்சமாகி, ஆதியந்த ஜோதிங்கிற அந்த ஜோதியில சூட்சமாகி, சூட்சமாகினா அவ்வளவு நுணுக்கமாய் கலந்து அரகரா பர பரவெளியில் ஐக்கியமாச்சே, அரகரா பரவெளியில் ஐக்கியமாச்சே அப்படிங்கிறார். அப்போ அங்கே வந்து ஐக்கியமானாங்க, பரவெளியில் ஐக்கியமானாங்களேன்னா உள்ளுக்குள்ளே பர்ஃபெக்ட் ஆகும்போது வெளியும் ஆயிடுவாங்க. அதான் வந்து இதில் சீக்ரெட்டு. உள்ளுக்குள்ளே இதை பர்ஃபெக்ஷன் ஆகும்போதுங்க நம்ம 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 வேற, இந்த பிரபஞ்சம் வேறங்கிற அளவுக்கு இருக்காது, ரெண்டும் ஒன்றாயிடும் உங்களுக்கு. அப்போ நாம் வேறு அவர் வேறு இல்லைங்கிற நிலையை பார்த்து இறை இறை சக்தி வேறு, இந்த இயற்கை வேறு, நாம் வேறங்க இல்லாமல் எல்லாமே கலந்துரு அந்த ஸ்டேஜ் அவங்க சொல்கிறாங்க. கோடி சதகோடி யுகாந்தம் வரையினா விளையாட்டு இல்லை, நம்ம கற்பனையே பண்ண முடியாது. அந்த லெவலுக்கு போகிறவங்களுக்கு வெறும் பத்து வருஷம் பண்ணுறவன் அஞ்சு வருஷம் பண்ணுறவனுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா, அப்போ நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் தவம் பண்ணுறவங்க, வாசி பயிற்சி பண்ணுறவங்க, சிவயோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் வருஷம் கோடி வருஷங்கும் போதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜ். இத்தனை நூல்களும் இத்தனை பாடலும் பார்த்தீங்கன்னா அகத்தியர் பரிபூரணத்தில் இருக்கிற இத்தனை பாட்டும் என்ன சொல்லுதுன்னா, அத்தனை சித்தர்கள் இத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா ஒளியோட ஒளியாக ஒளிமயமானவர்கள்னு சொல்லுது.
அந்த சூட்சும தேகம் ஒளி தேகமாகி ஒளி தேகமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நன்றி. அடுத்த பதிவில் பார்ப்போம்.